கோட்டை அற்புதமான ரம்யமான சித்தர் பூமி. இந்த செங்கோட்டை பகுதியில் ஒரு அற்புதமாக மூவர் சமாதி, மூன்று அற்புதமான மகான்கள் ஜீவசமாதி ஆயிருக்கார் அப்படிங்கிறது நம்ம இன்னைக்கு தரிசிக்க போகிறோம். இந்த இடம் ரொம்பவும் சைத்தன்யமாக ரம்யமாக இருக்குது. நம்ம முதல்ல தரிசனம் பண்ண போகிறது என்ன சுவாமி அப்படின்னால் இயக்கி ஆடும் பெருமாள் சுவாமி அப்படிங்கிற மகான். இந்த மகானை பற்றி பெருசாக எந்த செய்தியும் வெளியில் வரலனாலும் கூட இந்த மகான் அருவருக்க கூட விஷயங்களான இந்த இறந்து போன எலி போன்ற விஷயங்கள் எல்லாம் வைத்திருந்தாலுமே கூட அதையெல்லாம் தாண்டி இவர் பக்கத்தில் யாராவது போயிட்டார்கள்னு தெரிஞ்சாதான் ஒரு தெய்வீக மனம் கமழறது இவர்களால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. அப்பேற்பட்ட பக்தர்களை எல்லாரையும் இயக்கி ஆடி அவரோட வாழ்க்கையில் பல பல நன்மைகளை செய்த மகான் தான் இயக்கி ஆடும் பெருமாள் சுவாமி. இந்த மகான் ஜீவசமாதியில் வைக்க போகும்போது என்ன நடந்ததுன்னா, இவரோட உடம்புலேருந்து வேர்வை வெளியில் வந்து கொண்டே இருந்ததாம். அதாவது இந்த மகான் எப்பொழுதுமே இருக்கார். இப்போ நம்ம பார்த்து கொண்டிருக்கிறது மலையாள சுவாமிகள். மலையாள சுவாமிகள் அப்படிங்கிற மகான் இந்த பகுதியை சேர்ந்த ஒரு புகைப்பட கலைஞர். அவரோட பக்தராக இவருக்கு இருந்தார். அவர் இவர் இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வரார். மலையாள சுவாமிகள் பல பல விளையாடுகள் எல்லாம் செய்வார், அற்புதங்கள் எல்லாம் செய்வார். குறிப்பாக தொழில் மந்தமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த மகானோட அருள் இருந்தாலே போதும், நம்ம தொழிலில் ஜெயிச்சிடலாம். மலையாள சுவாமிகள் ஒரு முறை ஒருத்தர் கடைக்கு போகிறார். அந்த ஹோட்டல் நல்லாவே நடக்கலையாம். மகான் அப்படியே பார்த்துட்டு இருந்து சொல்லியிருக்காராம், இங்கே ஒரு செப்பு பானை வச்சிருக்கல உன்னோட கடையில், அந்த செப்பு பானையை போய் வித்துரு, வித்துட்டா உனக்கு காசு வரும், அந்த காசை மறுபடியும் இந்த தொழிலில் போட்டு இந்த தொழில் நல்லபடியாக நடத்து, உன்னோட தொழில் சுபீட்சமாக வரும்னு அவர் அனுகிரகம் செய்தாராம். அதற்கு பிறகு அவருக்கு அவ்வளவு நல்லா அவரோட தொழிலில் லாபம் எல்லாம் ஈட்டினாராம் அந்த பக்தர். அவ்வளவு ஒரு அற்புதமான மகான் தான் மலையாள சுவாமிகள். இப்போது நம்ம கடைசியாக பார்த்துட்டு இருக்கிறது தான் சண்முக சுவாமி. இந்த மகான் வந்து ஒரு பெரிய வாக்கு சித்தர். இவர் ஒரு வாக்கு கொடுத்துட்டாருன்னா அப்படி பளிச்சிடும், நல்லா இரு, நல்லா நடக்கும் அப்படின்னு சொல்லுவாராம். அது போலவே எல்லாருக்கும் அற்புதங்கள் நடக்க ஆரம்பித்ததாம். இந்த மகான் உச்சகட்டமாக கொடுத்த உபதேசம் என்ன தெரியுமா? நாயோட்டு மந்திரம்னா என்ன தெரியுமா? சீ அப்படின்னு நீ சொல்றல, அது சீ கிடையாது, சிவாய நம சி அப்படிங்கிறது தான் மகாகாரண பஞ்சாட்சரம். அந்த நாயோட்டு மந்திரம் அப்படிங்கிற சூட்ச்மத்தையும் வெளிப்படுத்தின இந்த மகான் தான் ஆறுமுக சுவாமிகள். இந்த மூன்று மகான்களையும் இங்கு ஒரு சேர தரிசிக்க நமக்கு இறைவன் ஒரு அனுகிரகம் செய்திருக்கிறார். நன்றி, வணக்கம்.